அதுலயும் கூட முதல்வர் அவர்கள் வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே பேசிய பேச்சு என்னன்னா, இந்த ஆளுநரை தயவு செய்து மாற்றாதீர்கள், எங்களுக்கு 2026 தேர்தல் வரையிலும் இவர் வச்சிருங்க அப்படின்னா தான் இவர் பேசுகிற சனாதன கருத்துக்கள், அதற்கு எதிரான எதிர்வினைகள்.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா அவரே தான் தொடர்ந்து இருக்கணும். அவர் இருந்தால் தான் நமக்கு வேகம் வருது. நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன், 2026 திமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் அவர் தான் இருக்கணும். அப்பதான் அது நமக்கு வசதி. அவரே நமக்கு பெரிய பிரச்சாரத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஆனாலும் கூட RN Ravi இன்னைக்கு தடாலடியாக மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியும் உடனே வருகிறது. உடனே ஒரு தீர்ப்புக்கு முன்னாடியே ரவி மாறிடுவார் போல இருக்குது. ஏன்னா துணைவேந்தர் ஆகிறார் முதல்வருங்கிறது உறுதியாயிருக்கிறது. அப்ப ஆளுநர் இல்லாமல் போகிறார் RN Ravi, உடனடியாக டெல்லிக்கு ஓடுவதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது.
அண்ணாமலை வெளியேறுவதற்கு முன்னால் இந்த RN Ravi வெளியேற்றப்படுகிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹார்ட் ஆஃப் the topic. அரசு அனுப்பி வைக்கிற மசோதாக்களை நான் வந்து கையெழுத்திட மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, அதை நான் உறங்க போட்டிருக்கிறேன் என்றால் அந்த சட்டங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டது, அந்த மசோதாக்களுக்கு செத்து விட்டது அப்படின்னு பொருள்னு தெனாவட்டா பேசினார்.
ஆமா.
இன்னைக்கு வந்து 10 மசோதாக்களையும் உடனே வந்து சாங்ஷன் பண்ணி விட்டதும், அது மட்டும் இல்ல, இனிமேல் கவர்னர் யாரும் அத்துமீறி செயல்படக்கூடாது, உங்களுடைய வேலை இன்னும் கூடுதலா என்ன சொல்லியிருக்குன்னா, திமுகவினுடைய வழக்கறிஞர், அவரு மூத்த வழக்கறிஞர் நெல்சன் அவர்கள் பல்வேறு வழக்குகள்ல இந்த ஜுடிஷியரியினுடைய உண்மையான தன்மை நிலைநாட்ட பாடுபட்டிருக்கிறார். ரொம்ப முக்கியமானது.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் திரு Suman Kavi அவர்கள். வணக்கம் துரை.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு முழுக்க தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்கவே ஒரு மிகப்பெரிய பேசும் மலையை ஏற்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு தொடுத்த அந்த வழக்கானது. அதாவது ஆளுநருக்கு எதிரான வழக்கு வந்து இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்கள். அதாவது குறிப்பாக ஆளுநர்களுக்கு என்னென்ன தகுதிகள், என்னென்ன அதிகார வரையறைகள் இருக்கிறத திட்டமிட்டு வரையறுத்து விட்டார்கள். அதே போல இப்ப துணைவேந்தர் நியமிப்பது விஷயமாக தடாலடியாக அவர்களை 142 பயன்படுத்தி ஒப்புதலும் அளித்து விட்டார்கள். இதுதான் இந்த வழக்குகளோட மிக முக்கியமான மைலேஜை எல்லாரும் பார்க்கிறார்கள். இது வந்து இன்னைக்கு அரசியல் தளத்துல ஒரு பெரிய பேசும் பொருளா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது திராவிட முன்னேற்ற கழக அரசு பல்வேறு சாதனைகளை தொடர்ந்து புரிஞ்சிட்டே இருக்குது. பொருளாதார ரீதியான சாதனை சமீபத்துலதான் 9.69% அளவிற்கு, ஆமா, ஸ்டேட் டொமஸ்டிக் குட்ஸ் ப்ராடக்ட், அதாவது SGDPல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொட்டது.
ஆமா.
கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை தொட்ட ஒரு சாதனை நிகழ்த்தியது. இவ்வளத்துக்கும் நான் அதை கூட வந்து சொல்லும் போது ஒரு மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ளான காலகட்டத்தில் அடுத்தடுத்து பிரச்சனைகள், இதுக்கு மத்தியில 2021 தான் ஆட்சி.
ஆமா.
இந்த 21ல ஆட்சிக்கு வந்த உடனேயே ஆளுநரையும் இங்க மாத்துறாங்க. ரொம்ப விவரமா. அதுவும் என்னன்னா, இந்த ஆளுநருக்கு எதிராக, இந்த ஆளுநர் குடைச்சல் தாங்க முடியல, அந்த அளவிற்கு மிகப்பெரிய நெருக்கடியை இவர் வந்து இதுக்கு முன்னாடி நாகாலாந்துல இருக்கிறார். நாகாலாண்டோட முதலமைச்சர் இவருக்கு எதிராக அவ்வளவு போராட்டங்கள் பண்ணாரு, அவரு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தார். ஆனா நமது முதல்வர் வந்து இந்த ஆளுநரை மாத்தாதீங்க, இவருடைய செயல்பாடுகள், பேச்சுக்கள் இதுவெல்லாம் எங்களுடைய சித்தாந்தத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு வசதியாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார். சோ அப்படிப்பட்ட மக்கள் விரோதமாக சனாதனத்தை பத்தி பேசினார்.
ஆமா.
அதாவது அவருடைய பவுண்டரிகளை எல்லாம் மீறி குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறது, நான் கூட சின்ன வயசுலதான் குழந்தைகளா தான், நான் குழந்தை திருமணம் தான் எனக்கு நடந்துச்சு அப்படின்னு பேசுவது, தீட்சிதர்கள் விஷயத்தில் ரொம்ப மோசமா உள்ள இறங்கி அவர்களுக்காக வாதாடியது, பேசியது, இப்படி நீங்க அவருடைய அத்துமீறிய செயல்பாடுகளை வந்து பட்டியலிடுவதாக இருந்தால் அது அவ்வளவு பெரிய பிரச்சனை. அதுல வந்து முத்தாய்ப்பான மிக முக்கியமான ஒண்ணு என்ன அப்படின்னா, 10 மசோதாக்கள் இவற்றை அனுப்பி மசோதாக்களை அனுப்பி ஒப்புதலுக்காக கேட்டோம் அப்படின்னா, நீங்க ஒரு போஸ்ட்மேன் மட்டும்தான். உங்களுக்கு அதில் கருத்து கூறுவதற்கோ அதை தடுத்து நிறுத்துவதற்கோ உங்களுக்கு எந்த உரிமையும் அதிகாரமும் கிடையாது. இதை வந்து பல்வேறு முறை நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒரு கான்ஸ்டிடியூஷனல், அதாவது ஒரு போஸ்ட், அதாவது அங்க இருக்கக்கூடிய ஒரு நிர்வாக ஹெட்டுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கும் உள்ள வேறுபாடு, வலிமை என்பது வேறு. ஒரு நியமிக்கப்பட்ட நியமன பதவி, நீங்க மக்களுடைய பிரதிநிதி கிடையாது. அப்ப மக்களுடைய சார்பாக மக்களுடைய பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் உருவாக்கி தந்த மசோதாக்களை நீங்க வந்து கிடப்புல போட்டு வச்சிருப்பீங்க அப்படின்னு சொன்னா, இது ஜனநாயக நாடா, இது ஜனநாயகத்துக்கு உட்பட்ட செயலா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நாம் கடுமையாக கேட்டிருந்தோம். அன்னைக்கு நாம கேட்ட கேள்விகளை எல்லாம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்டிருக்கு. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாம அதாவது நீங்க எவ்வளவுதான் இன்னைக்கு வந்து பாஜக அரசு என்பது முழுக்க பாசிச அரசாக மாறி போச்சுது. தங்களுடைய விருப்பத்துக்கு எதையும் வளைத்து பேச செய்யக்கூடிய நிலையில் தான் அது இருக்குது. ஆனாலும் கூட அவர்களை குட்டி நீங்க இந்த மாதிரிலாம் உங்க இஷ்டத்துக்கு செயல்படுத்த முடியாது, கான்ஸ்டியூஷன் ஒண்ணு இருக்குது, அதை நீங்கள் கட்டாயம் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படிங்கிறத மிக கடுமையான வார்த்தைகள்ல சொல்லியிருக்கு. அதுவும் குறிப்பா இந்த துணைவேந்தர்கள் 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்கள் நியமிக்கப்படவில்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. நீங்க துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாததன் விளைவுதான் அங்க அப்படிப்பட்ட பல்கலைக்கழகங்களுக்குள்ள பாலியல் ரீதியான அத்துமீறல்கள் நடக்குது.
ம்.
அந்த அத்துமீறல் நடந்து பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை அவர்கிட்டே கொண்டு போய் கொடுக்கிற வேலையை இங்க இருக்கக்கூடிய கட்சிகள் செஞ்சுது.
ம். ம். ம்.
யாரு வந்து குற்றவாளியோ, யார் வந்து பிரச்சனைகளுக்கு காரணமானவரோ அவர்கிட்டே கொண்டு போய் வந்து நீங்க எங்க நாட்டை காப்பாத்துங்கன்னு சொல்லுவது என்பது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான நடவடிக்கை.
ம்.
இதையெல்லாம் இங்க இருக்கக்கூடிய பொலிட்டிக்கலா இதை நாங்க அங்க இருக்கக்கூடிய கட்சிகள் அணுகியது. ஆனால் சட்டப்படி இதை எப்படி அணுக வேண்டும்? ஒரு ஆளுநர் அத்துமீறி செயல்படுறாரு, தன்னுடைய அதிகார வரம்புக்கு மீறிய செயல்களை எல்லாம் செய்யறாரு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு என்ன சட்டம் சொல்கிறதோ அதன்படி நாங்கள் இயங்குகிறோம்னு சொல்லி இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப முக்கியமான, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எல்லாரும் கேள்வி கேட்கிறாங்க என்னன்னா, நீட்டை ஒழிக்கக்கூடிய ரகசியம் எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்களே, என்ன ரகசியம், அதை சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஆமா.
அந்த ரகசியம் என்ன அப்படின்னா, சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஜுடிஷியரிக்கு நீதிக்கு உட்பட்டு செயல்படும்.
ம்.
இப்படி அந்த இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு எவ்வளவு வாதங்களை வலுவாக வைக்க முடியுமோ, நீங்க தமிழ்நாட்டினுடைய திமுகவினுடைய வழக்கறிஞர், அவரு மூத்த வழக்கறிஞர் நெல்சன் அவர்கள் பல்வேறு வழக்குகள்ல இந்த ஜுடிஷியரியினுடைய உண்மையான தன்மை நிலைநாட்ட பாடுபட்டிருக்கிறார்.
ம்.
ரொம்ப முக்கியமானது. இந்த சட்டத்துக்கு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது வெறுமனே சரியான திசையில் அதை அசைக்காமல் வர முடியாது.
ம். ம்.
நீங்க இத்தனை நாளும் அதிமுக ஆட்சியில தானே இருந்துச்சு, எத்தனை
இன்னைக்கு நெல்சன் பேசியிருக்காரு வேற. நெல்சன் அன்னைக்கு அதை குறிப்பிட்டு பேட்டி கொடுத்திருக்காரு இன்னைக்கு அதை.
ஆமா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இவர்கள் நீங்க இன்னொன்னு பாருங்க, இப்ப கூட வந்து வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக இதை பதிவு செஞ்சிருக்காங்க, தங்களுடைய வழக்குகள் பதிவு.
வழக்கு. ம்.
அப்ப என்னன்னா, ஜுடிஷியரியா இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டு எந்த மாதிரியான ஒரு போராட்டத்தை நிகழ்த்த முடியுமோ, ஒரு கட்சி எவ்வளவு அதிகபட்ச வலுவாக செயல்பட முடியுமோ அதை திமுக செஞ்சிட்டு இருக்குது. நீங்க அது ஒரு அதான் சொல்றேன், நான் நீட்டு விவகாரத்திலையும் சரி, இந்த ஆளுநர் விவகாரத்திலையும் சரி, இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தின் விவகாரத்திலும் சரி, எல்லாவற்றிலும் இந்த நீதிமன்றத்தினுடைய நீதியை நிலைநாட்டுவதில் புக்கில் இருக்குதுங்க நீதி, அதை சட்டபூர்வமாக அதை நிறைவேற்றுவதற்கு இவர்கள் எவ்வளவு முனைப்பு காட்டுகிறார்கள், அதில் எவ்வளவு திறமையாக செயல்படுகிறார்கள், இதான் ரொம்ப முக்கியமானது.
ம். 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 ம்.
இன்னைக்கு வந்து 10 மசோதாக்களையும் உடனே வந்து சாங்ஷன் பண்ணி விட்டதும், அது மட்டும் இல்ல, இனிமேல் கவர்னர் யாரும் அத்துமீறி செயல்படக்கூடாது, உங்களுடைய வேலை இன்னும் கூடுதலா என்ன சொல்லியிருக்குன்னா, 1லிருந்து 2 மாதங்களுக்கு மேல் உங்களுக்கு இந்த விஷயங்களை, அதாவது ஒரு மசோதா வந்ததுன்னா அதை நீங்க தள்ளி போடுவதற்கு உங்களுக்கு உரிமை கிடையாது.
ம். ஆமா.
ஒருவேளை நீங்க தள்ளி வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா உடனடியா நான் அதை வந்து அறிவிக்கப்பட்டது, அதாவது மசோதா சாங்ஷன் ஆயிட்டுன்னு சொல்லி நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றம் மூலமாக அதை நிறைவேற்ற முடியும். இன்னொன்னு, உங்களுக்கு எது அந்த ஒரு மசோதாவில் உங்களுக்கு டவுட் இருக்கா, இதுல எதுவும் பிரச்சனைன்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா ஏன்னு கிளாரிபிகேஷன் மட்டும்தான் பண்ணணுமே தவிர அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது என்றால் ஒரு முறைதான் நீங்க திருப்பி அனுப்ப முடியும். ரெண்டாவது ட்ரிப்பு அவங்க சாங்ஷன் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வேற வழியே கிடையாது. இப்படி பல்வேறு விதமாக இது ஒரு RN Ravi இங்க குடைச்சல் கொடுத்திருந்த RN ரவிக்கு மட்டுமல்ல, நீங்க எந்தெந்த மாநிலங்களில் எல்லாம் பாஜக ஆளவில்லையோ அந்த மாநிலங்களில் எல்லாம் இவர்களுடைய கையாட்களாக ஆளுநர்களை வைத்துக் கொண்டு ஆட்சி செலுத்தலாம் அப்படிங்கிற ஒரு மோசமான முன்னுதாரணத்தை பாஜக செஞ்சது. அவர்களுக்கு எல்லாம் கடிவாளம் பூட்டி இருக்கிறது இந்த தீர்ப்பு. இந்த தீர்ப்பை தமிழ்நாடு அரசு முன்னின்று அந்த வழக்கு, இப்ப தமிழ்நாடு அரசு போட்ட வழக்கிலிருந்து வந்திருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயம். இது வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு முக்கியமான ஒரு விஷயத்தை பதிவு செய்யறேன். இந்த ஆளுநர் முதல்ல அங்க வருவிக்கப்படும் போதே திமுக அரசை குடைச்சல் கொடுத்து அவர்களுக்கு தலைவலியை ஏற்படுத்தி தலையை பிச்சுக்கிட்டு ஐயையோ இந்த பதவியை, ஏதாவது இந்த அரசியலே வேண்டாங்கிற அளவிற்கு டார்ச்சர் கொடுக்கணும் அப்படிங்கிறதா இலக்கு. நீங்க அது பாஜகவை சேர்ந்த சங்கிகள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, 2 IPS அதிகாரிகள் திமுகவின் கண்ணில் விரல் விட்டு ஆட்ட போகிறார்கள், ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று RN Ravi அப்படின்னு சொன்னாங்க. நீங்க நல்லா கவனிச்சுக்கங்க. கடைசியா நான் வந்து அறிவாலயத்தின் செங்கலை புடுங்க போறேன்னு சொன்னாங்க. இன்னைக்கு செங்கல் இல்ல, புடுங்க போறேன்னு சொன்ன நபரை புடுங்குவதற்கு ஏற்பாடு நடந்து விட்டது. கன்ஃபார்மா புடுங்கிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு IPS அதிகாரி என்னை அசைக்கவே முடியாதுன்னு நான் வைத்ததே சட்டம், இந்த பாகுபலி படத்துல சொல்லுவார் இல்லையா, நான் வைத்ததே சட்டம், எனது வாயிலிருந்து வருவதே சாசனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மன்னராட்சி காலத்தில் தான் வாழ்வதாக நினைத்து கொண்டு மக்கள் பிரதிநிதிகள் லெஜிஸ்லேச்சர்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு அனுப்பி வைக்கிற மசோதாக்களை நான் வந்து கையெழுத்திட மாட்டேன் அப்படின்னு சொன்னது மட்டுமல்ல, அதை நான் உறங்க போட்டிருக்கிறேன் என்றால் அந்த சட்டங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டது, அந்த மசோதாக்களுக்கு செத்து விட்டது அப்படின்னு பொருள்னு தெனாவட்டா பேசினார்.
ஆமா, சொல்லியிருக்காரு.
இன்னைக்கு அவரை தூக்கி வீசுவதற்கான எல்லா நடப்பும் வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. அண்ணாமலை வெளியேறுவதற்கு முன்னால் இந்த RN Ravi வெளியேற்றப்படுகிறார். அதான் ரொம்ப முக்கியமானது. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹார்ட் ஆஃப் the topic.
புரியுது. ஆனா இன்னைக்கு ஓரளவு ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வழங்கியிருக்கல, யாருக்கும் மாற்றுக்கருத்து இருக்க முடியாது. நிச்சயமாக நடுநிலை என்று ஒன்று இல்லவே இல்லை. தெல்ல தெளிவாக உச்சநீதிமன்றம் தனது அரசியலமைப்பு சட்டத்தை உறுதி செய்திருக்கிறது என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியும். இதுல வந்து எந்த ஒரு பக்க சார்பாகவும் சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஆனாலும் கூட RN Ravi இன்னைக்கு தடாலடியாக மாற்றப்படுகிறார் அப்படிங்கிற செய்தியும் உடனே வருகிறது. உடனே ஒரு தீர்ப்புக்கு முன்னாடியே ரவி மாறிடுவார் போல இருக்குது. ஏன்னா துணைவேந்தர் ஆகிறார் முதல்வருங்கிறது உறுதியாயிருக்கிறது.
அப்ப ஆளுநர் இல்லாமல் போகிற RN Ravi உடனடியாக டெல்லிக்கு ஓடுவதாகவும் ஒரு தகவல் இருக்கிறது. டிஸ்கஷன் போய்கிட்டு இருக்கு. உள்துறை அமைச்சகம் தகவல் வெளியிட்டதாகவும் ஒரு தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதையும் சேர்த்து புரிந்து
இந்த செய்தி தான் வந்திருக்குது, கன்ஃபார்ம் ஆகல. சோ கன்ஃபார்ம் ஆகுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. ஏன்னா அவ்வளவு பெரிய அடியை இன்னைக்கு பாரதிய ஜனதா சந்தித்து இருக்கிறது. ஆனா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும், பொலிட்டிக்கல் ஈகோன்னு ஒண்ணு இருக்குங்க. நீங்க வந்து எவ்வளவுதான் வந்து நாம என்ன பேசினாலும் ஈகோன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து பாஜகவின் ஈகோவில தான் இவர் நடந்து இயங்கிட்டு இருக்கிறாரு. RN ரவியினுடைய ஈகோ இவ்வளவு நாள் வேலை செஞ்சுது. இனிமே RN Ravi திரும்பி வாங்குவது என்பது அது பாஜகவினுடைய ஈகோவுக்கு பிரச்சனை, சரிங்களா? அந்த ஈகோவை அவர்கள் அதையும் மீறி இந்த பிரச்சனை கை மீறி போய்விட்டது அப்படிங்கிறதா இங்க வந்து நம்ம சொல்ல வேண்டியது. நீங்க எவ்வளவு நீங்க இனிமேல் வலு போட்டீங்க அப்படின்னா, ஒருவேளை நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நியூஸ் இது, இன்னைக்கு வந்து அவரை நீக்குவதற்கான வேலைகள் நடக்கும், நாளைக்கு காலையிலேயே அதுக்கான அறிவிப்பு வரலாம், இல்லை இன்னைக்கு நைட்டே வரலாம், ஒருவேளை ஒரு வாரம் கழிச்சு வரலாம். மற்றபடி இந்த ஆளுநரை வைத்துக் கொண்டு இந்த மாநிலத்தை ஒன்றும் செய்ய முடியாது. இந்த மாநில ஆளுநரை வைத்துக் கொண்டு இந்த மாநிலத்தை மட்டுமில்லை எந்த மாநிலத்தையுமே செய்ய முடியாது, அது கூடாது அப்படிங்கிற படிப்பினையை தமிழ்நாடு வழங்கி இருக்கிறது. அதுலயும் கூட முதல்வர் அவர்கள் வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே பேசிய பேச்சு என்னன்னா, இந்த ஆளுநரை தயவு செய்து மாற்றாதீர்கள், எங்களுக்கு 2026 தேர்தல் வரையிலும் இவர் வச்சிருங்க அப்படின்னா தான் இவர் பேசுகிற சனாதன கருத்துக்கள், அதற்கு எதிரான எதிர்வினைகள், மக்கள்கிட்ட நாங்க சனாதனம்னா என்ன, அதோட கொடுமைகள் என்ன அப்படிங்கிறதையும், இந்த ஆளுநரின் அத்துமீறலையும் பாஜகவின் ஒடுக்குமுறையும் எங்களால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியும், தயவு செய்து வச்சிருங்கன்னு சொன்னாரு. சோ இப்படி டார்ச்சர் பண்ணி இந்த அரசை குடைச்சல் கொடுக்குவதற்கென்று அனுப்பப்பட்ட ஒரு நபர் இன்றைக்கு அந்த அனுப்பப்பட்ட ஊசி அதோட முனையை முறிச்சு திருப்பி அனுப்பியிருக்காங்க. சட்ட ரீதியாக அது நடந்திருக்கு அப்படிங்கிறத நாம் இந்த நிகழ்வுகளிலிருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது.
ஓகே, இது வந்து வெறும் சட்ட நடவடிக்கை அல்ல, அதையும் தாண்டி அரசியல் சட்டத்தை வந்து ஒருமித்தமாக இரு நீதிபதிகளும் நிலைநாட்டியிருக்கிறார்கள் என்று இன்னைக்கு ஒட்டுமொத்த அறிவுலகமும் பாராட்டுகிறது, மக்களும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எப்பொழுதும் இந்தியாவில் எப்பொழுதுமே ஒரு முற்போக்கு மாநிலமாக இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு செயல் திட்டத்திற்கும் எந்த ஒரு விஷயத்திற்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு தான்ங்கிறது கடந்த கால வரலாறு. அது குறிப்பாக முதல் வாக்குரிமையா இருக்கட்டும், பெண்ணுக்கு சொத்துரிமையா இருக்கட்டும், வரலாற்று ரீதியாக பல்வேறு நிகழ்வு இருக்கிறது. அதன் ஒரு தொடர்ச்சியாக இன்னொரு மைல்கல்லாகத்தான் அநேகமாக அந்த தீர்ப்பு இருக்கும் என்று நினைக்கிறேன். வேற என்ன நீ சொல்ல வரீங்க இதுல?
அதாவது இது ஒரு தீர்ப்பு, இது ஒரு பிரச்சனை அப்படின்னு மட்டும் பார்க்க கூடாது. பாஜக எடுக்கக்கூடிய பாசிச நடவடிக்கைகளுக்கு எதிராக எத்தனையோ தீர்ப்பு, நான் தான் சொன்னேன் இல்லையா, நீட்டுக்கு எதிரான வழக்கு இருக்குது. நீங்க இதே ஆளுநர் அவர்கள் தான் வந்து ஆன்லைன் ரம்மிக்கு எதிரான ஆமா, ஆன்லைன், ஆமா வாய்ப்பு இருக்கு.
இப்ப நீட்டுக்கும் இதே பொருந்தும் இப்ப நீட்டுக்கும் கிட்டத்தட்ட இதே பொருந்தும். நீட்டுக்கும் அடுத்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அதான் ரொம்ப முக்கியமானது. ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக இவர் கொண்டு வந்த இதை வந்து நான் நிறுத்தி வச்சிருந்தாரு. அதை இன்னைக்கு அதை இது பண்ணிடுவாங்க, ஸ்குவாஷ் பண்ணிடுவாங்க. இன்னொன்னு, இப்போ வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக இது போட்டிருக்குது. அப்போ போடப்பட்ட அத்தனை வழக்குகளுக்கு எதிராகவும் கிடைத்திருக்கிற முதல் வெற்றி அப்படின்னு நம்ம இதை பார்க்கணும். ஜனநாயக ரீதியாக இதை நாம் அந்த போராட்டத்தின் முதல் வெற்றி. அடுத்தடுத்த மிகப்பெரிய வெற்றிகளை நாம் அடைந்தே தீர வேண்டும். இது ஏன் தீரணும் அப்படின்னு சொன்னா, ஒரு மதம் கொண்ட யானைக்கு அல்லது அத்துமீறிய குதிரைக்கு வந்து ஒரு கடிவாளம் மாதிரி இந்த அரசியல் சட்டம் இருக்கிறது. அதை அப்படி பயன்படுத்தணும். அதுக்கான ஒரு முதல் நடவடிக்கை இது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய அத்தனை நீங்க சொல்லக்கூடிய அத்தனை விமர்சனங்களையும் மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி தோழர்.